வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் ஸ்பீடாக பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க பார்த்தீங்களா? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு இப்போ அந்த கேஸை விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. குற்றவாளி ஞானசேகரன் அப்படிங்கிறவனுடைய வீட்டில் ஆய்வு செய்யும் போது ஏகப்பட்ட லேப்டாப்பு, சொத்து ஆவணங்கள், இந்த ஞானசேகரன் திருட்டு தொழிலில் ஈடுபட்டு முறைகேடாக ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குவிச்சிருக்கான். அந்த சொத்து ஆவணங்கள் அடங்கிய அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கைப்பற்றியிருக்காங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு. அது தொடர்பாக விசாரணை வந்து நடக்குது. மேலும் இன்னொரு விஷயம் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, கோவில் நிலத்தை ஆக்கிரமிச்சு வீடு கட்டியிருக்கான். ரெண்டு மனைவியோட பெரிய ஒரு வீடு கட்டி வாழ்ந்திருக்கான். அது கோவில் நிலத்தில் கட்டப்பட்ட வீடு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான நிலத்துல ஞானசேகரன் வீடு கட்டினது தெரிய வந்திருக்கு. இப்போ அதை அறநிலையத்துறை கைப்பற்றுவது தொடர்பாக நேற்று ஆய்வெல்லாம் வந்து நடத்திருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா? அந்த தேதியை எலெக்ஷன் கமிஷன் அபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி எலெக்ஷனு, பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை, தேர்தல் ரிசல்ட்டு அப்படின்னு அபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. ஆல்ரெடியே ஈரோடு கிழக்குல ஒரு பை எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது பை எலெக்ஷன் வந்து நடக்குது. முதல் பை எலெக்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயகம் கேலி கூத்தாயிருச்சு. மக்களை வந்து பட்டியல வந்து அடைச்சி வைக்கிற மாதிரி, ஆடுகளை அடைச்சி வைக்கிற மாதிரி மக்களை அடைச்சி வச்சு அவங்களுக்கு பண விநியோகம்லாம் செய்யப்பட்டுச்சு. திமுக இப்படி வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் மிக கடுமையாக குற்றச்சாட்டை வந்து முன் வச்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்ப தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் பை எலெக்ஷன் மாதிரி இந்த பை எலெக்ஷன் நடக்கக்கூடாது, இதாவது நேர்மையா நடக்கும் அப்படின்னு நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பை எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அதிமுக தேர்தலை வந்து புறக்கணிச்சாங்க. இந்த பை எலெக்ஷன்லையும் அதிமுக தேர்தலை புறக்கணிக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. தமிழக வெற்றி கழகம் இருக்கு பார்த்தீங்களா, விஜயுடைய கட்சி, அவங்க இந்த பை எலெக்ஷன்ல நாங்கள் வந்து போட்டியிட போறது கிடையாது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. நம்மளுடைய டார்கெட்டு சட்டமன்ற தேர்தல் தான், 2026 அசம்பிளி தேர்தல் தான். இந்த பை எலெக்ஷன்லாம் டிவிக்கே போட்டியிடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. நடிச்சா ஹீரோ சார், இந்த அமெரிக்கன் மாப்பிள்ளை ஃப்ரெண்டு, ஹீரோவுடைய ஃப்ரெண்டு, அது மாதிரியான வேஷம்லாம் போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால் நடிச்சா ஹீரோ அப்படின்னு ஒரு படத்தில் சொல்லுவார்ல காமெடியில், அது மாதிரி சட்டமன்ற தேர்தலில் தான் நாங்கள் போட்டியிடுவோம் அப்படின்னு விஜய் வந்து அறிவிச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு என்ன, பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது இன்னும் தெரியல. அண்ணாமலை என்ன ஹிண்ட் கொடுத்திருக்காருன்னா, கூட்டணி கட்சிகளோட ஆலோசனை நடத்தி முடித்த பிறகு பாஜக போட்டியிடுமா இல்லையா அப்படிங்கிறது அறிவிக்கப்படும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? மதுரையில மிகப்பெரிய அளவில் பாஜகவுடைய ஐடி விங்கு பெரிய போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டர் இன்னைக்கு ரொம்ப வைரலா ஷேர் ஆகுது. ஆல்ரெடி திமுக அதிமுக எல்லாம் என்ன நினைச்சுட்டு இருக்காங்கன்னா, அண்ணாமலையுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, தமிழக பாஜக தலைவருக்கு தேர்தல் நடக்க போகுது, இந்த தேர்தலில் அண்ணாமலைக்கு பதிலாக வேற யாராவது புதியவரை பாஜக லீடரா போடுவாங்க அப்படின்னு திமுகவும் அதிமுகவும் நினைச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை பல்வேறு வகையில திராவிட கட்சிகளுக்கு தொந்தரவா இருக்காரு அப்படிங்கிறதுனால அண்ணாமலையை வெகுவாக வெறுக்கிறாங்க திராவிட கட்சிகள். புதிய பாஜக தலைவர் வருவாரு அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில எல்லாம் அப்படின்னா திராவிட கட்சிகளை சேர்ந்தவங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பாஜக தொண்டர்களுக்கு அண்ணாமலை தான் வேணும் அப்படிங்கிறதுல ஆணித்தரமா இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு களப்பணி ஆற்றியிருக்காரு. பெர்ஃபார்மன்ஸ் வைஸாவும் பார்த்தீங்கன்னா BJP யை சிங்கிள் டிஜிட்ல இருந்து இப்போ டபுள் டிஜிட் ஓட் ஷேர் இருக்கக்கூடிய பார்ட்டியாக அண்ணாமலை மாற்றி காமிச்சிருக்காரு. அப்படிங்கிறதுனால தொண்டர்களுக்கு அண்ணாமலை மேல அவ்வளவு ஒரு பாசம். இப்போ மதுரையில் என்ன போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்குன்னா, இந்த தொலைக்காட்சியில பிரேக்கிங் நியூஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த வடிவத்தில் போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. மீண்டும் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை நியமிக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு மீடியால தலைப்பு செய்தி வர மாதிரி போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. லைவ் பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. பாஜக தொண்டர்களுக்கு இது நடந்துச்சுன்னா இதை விட பெரிய சந்தோஷம் எதுவும் கிடையாது. டெஃபினட்டா டெல்லி மேலிடம் அண்ணாமலையை மறுபடியும் தலைவராக போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு தகவல்கள் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு கமலாலயத்தில் பாஜக மையக்குழு கூட்டம் கூடியிருக்கு. இந்த மையக்குழு கூட்டத்தில் பல்வேறு டாபிக்ல டிஸ்கஷன் போயிருக்கு. உட்கட்சி தேர்தல் குறித்தும், மாநில தலைவர் தேர்தல் குறித்தும், மாவட்ட தலைவர் தேர்தல் குறித்தும், ஈரோடு பை எலெக்ஷன் தேர்தலில் பாஜக போட்டியிடுறதா இல்லை கூட்டணி கட்சிகளை சேர்ந்த யாராவது போட்டியிட வைக்கிறதா இல்லை அந்த தேர்தலை புறக்கணிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு டாபிக்ஸ்ல பாஜக மையக்குழு கூட்டத்தில் அண்ணாமலை தலைமையிலான மீட்டிங்ல இன்னைக்கு டிஸ்கஷன் போயிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? கோயம்புத்தூர்ல வெள்ளலூர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. கோயம்புத்தூர் மக்கள் 10 கிலோமீட்டர் தொலைவுக்கு மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. கோயம்புத்தூர் பாஜகவும் மக்களுடைய இந்த மனித சங்கிலி போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து அவங்களும் அந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இந்த மனித சங்கிலி போராட்டத்துக்கான பின்னணி என்ன? வெள்ளலூர்ல இருக்கக்கூடிய குப்பை கிடங்கு இருக்கு பார்த்தீங்களா, அதை க்ளோஸ் பண்ணணும். வெள்ளலூர் குப்பை கிடங்கு காரணமாக சுற்று வட்டாரம் பார்த்தீங்கன்னா வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கு. நாத்தம் 24 மணி நேரம் அந்த குப்பை கிடங்கு காரணமாக நாத்தம், மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுறது, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுறது, இதனால பெரிய அவதியா இருக்கு. அதனால வெள்ளலூர் குப்பை கிடங்க கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனித சங்கிலி போராட்டத்தை கோவை மக்கள் வந்து நடத்தியிருக்காங்க 10 கிலோமீட்டர் தொலைவுக்கு. அதுல கோயம்புத்தூர் பாஜகவும் கலந்து அவங்களும் அந்த போராட்டத்தில் இன்வால்வ் ஆகிட்டாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.